அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. 20/7/2025 ஆடி மாதத்தின் 4ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமையில் கிருத்திகை நட்சத்திரம். இந்த வருடம் ஆடி மாதத்தில் 2 கிருத்திகைகள் வருது. அதுல முதல் கிருத்திகையில நாம செய்யக்கூடிய ஒரு எளிமையான சூட்சமத்தை பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். நம்ம சேனல்ல மகா பெரியவா நமக்கு சொன்ன அருளுரைகளையும் பூஜை முறைகளையும், அது மட்டுமல்லாது இந்த கலியுகத்தில் நாம செய்ய வேண்டிய மந்திர தந்திர பரிகாரங்களையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. நம்ம சேனல்ல நான் போடக்கூடிய பதிவுகள்ல உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் 30 மட்டும். ஆடி அமாவாசை, ஆடி நாக சதுர்த்தி, ஆடி நாக பஞ்சமி, ஆடி பௌர்ணமி, இதை மாதிரி விசேஷ தினங்கள்ல ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய் விசேஷ தினங்கள்ல ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வெளியில் சொல்ல முடியாத வேதனையில இருக்கீங்களா? நிறைய பேர் இருப்பாங்க. வெளியில சொல்ல முடியாது, சொன்னாலும் தீர்க்க முடியாதுங்கிற மனநிலையிலே இருப்பாங்க. நான் வெளியில சொன்னா மட்டும் என் பிரச்சனை தீரப்போதா அப்படின்னு நிறைய பேர் சொல்லி கேட்டிருப்பீங்க. ஒரு சிலருக்கு வெளியில அவங்க பிரச்சனையை சொல்லிட்டா அதையே அவங்க அவமானமா நினைச்சு இன்னும் கொஞ்சம் கூனி குறுகி போவாங்க. ஐயோ, நம்ம பிரச்சனையை அவங்க கிட்ட சொல்லிட்டோமே, அதனால அவங்க நம்மளை தப்பா நினைப்பாங்களா, சரியா நினைப்பாங்களா அப்படின்னு ஒரு சில மனவேதனையில இருப்பாங்க. வேலை செய்யற இடத்துல இருக்கலாம், குடும்பத்துல இருக்கலாம். இதை மாதிரி நிறைய இடங்கள்ல நிறைய பிரச்சனைகளை தொடர்ந்து மனிதர்கள் சந்திச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த பிரச்சனைகள்லாம் தீரணும், பிரச்சனை இல்லாத நிம்மதியான வாழ்க்கை வாழணும் அப்படின்னா கர்ம வினை தீரணும், தெய்வத்தின் அனுக்கிரகமும் வேணும். அதை நாம் பெறுவதற்கு தான் நம்ம சேனல்ல எளிமையான வழிபாட்டு முறைகளையும் பூஜை முறைகளையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. இந்த நாளில் இந்த பிரச்சனையில இருக்கிறவங்க, இக்கட்டான சூழ்நிலையில இருக்கிறவங்களும், வெளியில சொல்ல முடியாத வேதனையில இருக்கிறவங்களும் நேராக முருகன் கோவிலுக்கு போங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு. ஏன்னா எல்லா முருகன் கோயிலுமே அன்றைய தினத்துல சிறப்பு ஆராதனை அபிஷேகம் நடைபெறும். வீட்டில் இருக்கக்கூடிய, வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சின்ன முருகன் கோயில் கூட கண்டிப்பாக திறந்திருக்கும். கோயிலுக்கு போய் நெய் வாங்கிட்டு போங்க. போகும்போதே ஒரு 50 கிராம் நெய் வாங்கிட்டு போங்க. அந்த நெய்யை அங்கே கோயிலில் இருக்கிற அர்ச்சகர்கிட்ட கொண்டு போய் கொடுத்து, அங்கே உள்ள கோயில் கர்ப்பகிரகத்தில் முருகப்பெருமான் பக்கத்தில் ஒரு விளக்கு இருக்கும் இல்லையா, அதில் ஊற்ற சொல்லுங்க. ஒரு சிலர் வாங்க மாட்டாங்க. ஒரு சில கோவிலில் அர்ச்சகர்கள் வாங்கி அப்படியே தூக்கி ஒரு ஓரமாக வச்சிருவாங்க. நான் அப்புறமா அதை யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அவங்க கிட்ட சொல்லுங்க, இல்லை அப்புறமா தான் நான் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் போகும்போது, ஏன்னா உங்களுக்கு தெரியும், நீங்கள் பக்கத்தில் இருக்க கோயிலுங்கும் போது அவங்க எப்படி நடந்துக்குவாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அப்புறமா தான் யூஸ் பண்ணுவாங்கங்கிறது உங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சு அப்படின்னா போகும்போது ஒரு அகல் விளக்கு வாங்கி சுத்தமாக கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சு ஒரு தட்டையும் அட்சதை அரிசியும் எடுத்துகிட்டு போயிருங்க.
எடுத்துகிட்டு போய் அந்த தட்டில் அந்த அட்சதை அரிசியை போட்டு அது மேலே விளக்க வச்சு நெய்யை ஊற்றி பஞ்சு திரி போட்டு முருகனுக்கு முன்னாடி தீபத்தை ஏற்றி வச்சு அந்த தீபத்தை மட்டும் பார்த்துக்கிட்டே இருங்க. வேற ஒன்றுமே நீங்கள் செய்ய வேண்டாம். நீங்கள் ஏற்றி வச்சிருக்கக்கூடிய அந்த தீபத்தை பார்த்துக்கிட்டே இருங்க. உங்கள் மன பாரம் எல்லாம் கண்டிப்பாக கண்ணீராக வெளியில் வரும். அனுபவிச்சவங்க எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. அந்த கண்ணீரோடு சேர்ந்து உங்கள் துன்பமும் அப்படியே போயிடும். அந்த தீபத்தை பார்க்க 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 உங்கள் மனசெல்லாம் அப்படியே இலகுவாகும். உங்கள் மனசில் உள்ள வேதனையெல்லாம் நீங்கள் முருகப்பெருமான் கிட்ட ஒப்படைச்சிட்டு வீட்டுக்கு வந்துருங்க. எந்த நேரத்துலனாலும் அந்த நாளில் நீங்கள் கோயிலுக்கு போய் இந்த ஒரு எளிமையான தீப பரிகாரத்தை செய்யுங்க. வீட்டில் செய்ய வேண்டிய தீப வழிபாட்டை பற்றி அடுத்து வரும் பதிவில் பதிவு செய்கிறேன். ஒவ்வொன்றா நான் தனித்தனியாக பதிவு செய்கிறேன். காரணம், எது உங்களுக்கு சாத்தியமோ, எதன் மேல் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கோ, தலைப்பு பார்த்தோன்னே உங்களுக்கு தெரியும் இல்லையா, இதை நம்மளால செய்ய முடியும், இது ஈஸியாக தான் இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும் இல்லையா, அதை மட்டும் நீங்கள் தேர்ந்தெடுத்து செய்யுங்க போதும். எல்லாத்தையும் செய்யணும் அப்படின்னு கிடையாது. உங்களால் செய்யக்கூடிய பரிகாரங்களை மட்டும் நம்பிக்கையோடு செய்ய போதும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தாலும், முருகப்பெருமானை உங்களுக்கு பிடித்திருந்தாலும், இந்த ஆடியோக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் முருகா அப்படின்னு டைப் பண்ணுங்க. முருகனின் அருளால நிச்சயமா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனை தீருங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க. அந்த தீபத்தை பார்க்கும் போதே உங்க மனசு கண்டிப்பா இலகுவாகும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போதான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை உடனடியாக கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய பதிவுகள் உடனடியாக உங்களை வந்து சேரும். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரியவா திருப்படிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.